அதே மாதிரி பொன்முடி பொன்முடி அவருடைய அந்த பேச்சுக்காக அந்த பிரச்சனைகள் வந்து அவருக்கு நிறைய நீதிமன்றத்தில் வந்துக்கிட்டு இருக்கு, சென்னை உயர் நீதிமன்றத்தில். அதனால் பொன்முடியும் வந்து ஏற்கனவே துணை பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து எடுத்துட்டாங்க, அமைச்சர் பதவியிலேருந்தும் அவரை எடுப்பாங்க.
ம். இதிலே வந்து நிறையா கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் கட்சி பதவி மட்டுமே எடுத்திருக்கீங்க, ஏன் அமைச்சர் பதவி எடுக்கலன்ட்டு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கு.
அந்த கேள்விக்காக அவரை அவரை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. இப்போ அப்போது நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக ஆகிற டிபார்ட்மெண்ட்ஸ் எது?
ம்.
பொன்முடி வந்து வனம், ரைட்டா, அது ஃப்ரீ ஆகுது.
வணக்கம்.
இபி வந்து ஏற்கனவே செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கும்பொழுது தங்கம் தென்னரசு கொடுக்கப்பட்டது. மதுவிலக்குத்துறை வந்து முத்துசாமி கொடுக்கப்பட்டது.
ம்.
இப்போது வனத்துறை இருக்குது.
ம்.
வனத்துறையை வந்து ஐபி மாதிரி சீனியர் மந்திரிகளுக்கு கொடுக்கலாமா?
ம்.
இதே மாதிரி செந்தில் பாலாஜியுடைய துறை ஒருவேளை ராஜினாமா செய்யப்பட்டால் திங்கட்கிழமை அந்த விஷயங்களுக்கான ராஜினாமா செய்துதான் தீர வேண்டும்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னால் அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக இப்போது மின்சாரத்தை வந்து மறுபடியும் தங்கம் தென்னரசுக்கும் மதுவிலக்குத்துறையை வந்து முத்துசாமிக்கும் கொடுக்குற மாதிரி
ம். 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 இப்போ இப்போ புதுசாக ஒரு அமைச்சர் வர மாட்டாங்களா?
ஒரு ஏற்பாடு வந்து நடக்குது. இல்லைன்னா புது அமைச்சர்கள் அப்படின்ற அடிப்படையில் யாராவது போடலாமா அப்படின்ற மாதிரி பல பேர்கள் வந்து பரிசீலனையில் இருந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
உதாரணத்துக்கு திருவையாறு துரை சந்திரசேகர், மானாமதுரை தமிழரசி, இந்த ரெண்டு பேர்கள் வந்து மேலே வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
துரை சந்திரசேகரை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து கோவி செழியன் ஏற்கனவே அந்த மாவட்டத்தில் அமைச்சராக இருக்கார். துரை சந்திரசேகர் வந்தார்னா முக்குலத்தோர் இனத்தை சார்ந்த அமைச்சர்கள் அதிகமாக வராங்க. ஏற்கனவே நிறைய பேர் முக்குலத்தோர் அமைச்சர்கள் இருக்காங்க. ஐ பெரியசாமி, மகேஷ் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தங்கம் தென்னரசு, இந்த மாதிரி மூர்த்தி, இந்த மாதிரி முக்குலத்தோர் அமைச்சர்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம். ம்.
மறுபடியும் துரை துரை சந்திரசேகர் வந்தார்னா முக்குலத்தோரை கொண்டு வருவாங்களா அப்படின்றது ஒரு ஒன்று இருக்குது. செஞ்சியில் இப்போ விழுப்புரம் காலியாவதுனால லட்சுமணனை கொண்டு வரலாமா இல்லை செஞ்சி மஸ்தானை கொண்டு வரலாமான்னு விழுப்புரத்தில் ஒரு டேலி இருக்குது.
ஓ.
ஸோ நிறைய பாசிபிலிட்டி எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாசிபிலிட்டி எல்லாம் ஃபைனலைஸ் ஆவதுக்கு முப்பதாம் தேதி கிட்டத்தட்ட வந்துடும்.
ம். ம். ம்.
இது எல்லாமே திங்கட்கிழமை வந்து அங்கே நடக்கிறத பொறுத்து தான் செந்தில் பாலாஜி டிசைட் ஆகும்.